Friends, Bhavani lifestyle இன்றைக்கி கொஞ்சம் எடுத்துக்கிறதுக்கு லேட் ஆகிட்டு இருந்தாலும் பட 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 படன்னு வீடியோ எடுக்கிற கூட மறந்துட்டேன். சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். டீ கொஞ்சம் தண்ணி பிரச்சனை இருக்குது பார்த்திங்கன்னா, அதனால் தண்ணி போகிறதுக்கு முன்னாடி வேலை செய்யணும். கொஞ்சம் லைனில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, அதனால் இருந்தாலும் பாத்திரம் தேய்ச்சிட்டு போகாமல் வச்சுட்டேன். இவர் சொல்கிறாரு, நீ வீடியோ எடுக்கிற வீடியோ எடுக்கிறன்னு அந்த அந்த பேரில் வந்து சமையல் பண்ணுறதுக்கு நேரம் ஆகுதுன்னு கத்திக்கிட்டே கிடந்தார். அதனால் இதில் வீடியோ எடுக்கக்குள்ள போவா பண்ணியாச்சு. கொஞ்சம் சாப்பாடும் வச்சுட்டேன். தண்ணி தண்ணி பாருங்கள், ஸ்லோ ஆகிட்டு பாருங்கள். வெள்ளை கொண்ட கடலை இன்றைக்கி ஸ்நாக்ஸில் வேக போட்டேன். ஏன் இப்படி உட்காந்துருக்க, இப்படி உட்காரவே மாட்டேன். இப்போ வாழ்க்கையில் பார்த்துட்டு வர என்ன பண்ணியிருக்கான்னு. சாப்பாடு கொடுத்தனா சிந்தி இருக்கா, அதனால தான் இப்படி போய் அமைதியாக பொறுமையாக உட்காந்துருக்கா திருட்டுத்தனமாக. பாத்திரத்தெல்லாம் கொஞ்சம் கழுவிடுவோம். கணக்கு இதர் தமிழில் எதுன்னு சொன்னேன்னா அவள் பாட்டில் உட்காந்துருப்பா. சாப்பாடு எதுவும் சிந்தனை கணக்கு கிரை உதர். ஹிந்தியில் எதுன்னு சொன்னால் டக்குன்னு புரிஞ்சிக்கிறேன், நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோம் போலன்னு. தமிழில் எதுன்னு சொன்னான்னா அது வந்து நான் கத்துற மாதிரி இவளும் கத்துறா அப்படின்னு அவளோட ஃபீலிங். ஜா ஃபேன் में जाके बैठ जा, जा उधर जा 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 जा. புழுக்கம் ஆகுதுன்னு சொல்லி கிச்சன் வந்து என் கூட உட்காந்துருக்கா. விஸ்கி கர்மி வரேன்னா ஜா உதர் உதர் ஜா ஜா உதர் ஜா. தண்ணி போக போது கொஞ்சம் விஸ்கி பாத்திரத்தை கழுவிடலாம். சாயா பால் ஊற்றியாச்சு. நம்ம கொண்ட கடலையும் வெந்துட்டு தாளிச்சிடலாம். இன்றைக்கி செடியில் அஞ்சாறு பூ பூத்துருக்கு பாருங்கள். ஒரு ஒரு இப்போ ரெண்டு மூணு நாளாக ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை தண்ணி ஊற்றுருவோம். நான் எப்படி ஊற்றுனாலும் காஞ்சிருது செடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நினைப்பீங்க தினம் தினம் இந்த தாளிக்கிற கொண்டக்கடலையே காட்டுறேன் அப்படின்னு. நான் வந்து வித்தியாசமாக பண்ணலை, ஒரே மாதிரி தான் தினம் பண்ணுறேன். ஆனால் நாங்கள் தினம் இப்படி ஒரு ஹெல்த்தி ஃபுட் காலையில் சாப்பிட்றோம். நீங்களும் அது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது. அதனால தான் காட்டுறேன், சரிங்களா? இதில் வித்தியாசம் எதுவும் பண்ணால் என் பையனுக்கு வந்து பிடிக்கிறது இல்லை. வெறும் வேக வச்சு சும்மா கருவேப்பிலை காஞ்ச மிளகா போட்டு கொஞ்சம் காயப்பொடி போட்டு தாளிக்கிறது தான் பிடிக்கிது. அவருக்கு வேறு எப்படி பண்ணாலும் பிடிக்க மாட்டு, சாப்பிட மாட்டுக்காரு, கொண்டு வந்துடுறாரு. தினம் நீங்களும் ஹெல்த்தி ஃபுட் பண்ணி சாப்பிடுங்கன்னு தான் காட்டுறேன், சரிங்களா? வேறு எதுவும் காரணமும் இல்லை. ஒரே மாதிரி காட்டுறது வீடியோ பா பார்க்காம விட்டுறாதீங்க. காக்கா வந்துட்டார், கொஞ்சம் அவருக்கு வந்து போகா கொடுத்துடலாம்.
நம்ம என்ன செய்யணுமோ முதல் காக்கா கொடுத்துட்றோம். நான் இன்னைக்கு சாமிக்கு தான் வைக்கிறேன். போக எதுக்கு வைக்கிறேன்னா, நான் செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது வந்து இவர் பசிக்குது நேரம் ஆகுதுன்னு சொல்லி கொஞ்சம் எடுத்து வாயில் போட்டார். எச்சி சாமிக்கு வைக்க முடியாது தெரியுங்களா, அதனால தான் எனக்கு இந்த கடாய் வேணும். அதனால் இதிலே மாற்றிடலாம். தண்ணியில் எனக்கு நிறையா பாத்திரத்தை போட்டு அள்ளிட்டு கஷ்டப்படுறதோட கழுவுறதுக்கு முந்தி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தண்ணி வந்தது. இப்போ என்னன்னு தெரியல. இப்போ காலையில் ஒரு மணி நேரம், சாயங்காலம் ஒரு மணி நேரம் விடுறாரு. அது எனக்கு கிச்சன் வேலையும் பார்த்து தண்ணியும் எடுத்து சேவ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் சப்பாத்தி வச்சு ஒரு டிஷ் பண்ண போகிறேன். கடுகு ஜீரகம் பொரிஞ்சிட்டு வெங்காயம், தக்காளி, கொஞ்சமாக உப்பு, காஷ்மீர் சில்லி பவுடர், மஞ்சத்தூள், தனியா, கரம் மசாலா. முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. இந்த முட்டையை கிண்டக்கூடாது. இந்த பிச்சு வச்ச சப்பாத்தி இப்படி போட்டுடணும். இது என் ஸ்டைலில் கொத்து பரோட்டா. நேற்று சப்பாத்தி பண்ணேன். இவர் வந்து வரும்போது வெளியே ஏதோ சாப்பிட்டா, அதனால் ரெண்டே ரெண்டு சப்பாத்தி தான் சாப்பிட்டாரு. ரெண்டு மிஞ்சிட்டு அதை இப்படி கிண்டிட்டேன்னா இப்போ சின்ன பையன் கொஞ்சம் சாப்பிட்ருவார் இப்போ காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக. இவர் பழசுலாம் எதுவும் சாப்பிட மாட்டார் ஃப்ரெண்ட்ஸ். சரி, பழசு சாப்பிட்டா நோய் வந்துருமா. நேற்று நைட்டில் பண்ண சப்பாத்தி அது ஒன்று பழசான். இவர் கடையில் போய் கொஞ்சம் மல்லி இலை வாங்கிட்டாங்க. மல்லி இலையில முப்பது ரூபாய்க்கு மல்லி இலை வாங்கிட்டு வந்துருக்காரு பாருங்கள். முப்பது ரூபாய்க்கு எதுக்கு, நிறையா தான் கொடுத்துருக்காங்க. குறையா போதுன்னு சொன்னேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் போன வாரம் ஒரு வீடியோ பார்த்தேன். நம்ம இதை கட் பண்ணி தூர போடணும்னு அவங்க சொல்கிறாங்க. இதோடு நம்ம போட்டு சாப்பிட்ணும், இது வந்து மணம் தானா, இது வந்து மருத்துவ குணம், உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அவங்க வீடியோவில் இது கட் பண்ணி போட்டு சமையல் பண்ணி சாப்பிட்டாங்க. அதை நான் பார்த்தேன். ஆனால் என் வீட்டில் இப்படி போட்டான்னா நான் குப்பையாக போட்டேன்னு சா சோறை தூக்கி தூர போட்டுருவார் இவர். நான் இது சொல்கிறது உண்மையாக என்னன்னு நீங்களும் கொஞ்சம் பாருங்கள். இதை நான் ரெண்டு மூணு வீடியோவில் பார்த்தேன். அவங்க ரொம்ப நாட்டு மருத்துவம், அவங்க வந்து நாட்டு மருத்துவ சேனல் வச்சுருக்காங்க. இதை வேஸ்ட் பண்ணாதீங்க, கண்டிப்பாக சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. எனக்கு இது என்னன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், சரிங்களா? நீங்கள் ஓகேன்னு சொன்னால் நான் இதே வெட்டி போட்டு இவருக்கு சமையல் பண்ணி கொடுத்துருவேன். நம்ம கொத்து பரோட்டா ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இருக்கிற இத்தனை பேரில் இத்தனை பேருக்கும் தனித்தனி சாப்பாடு பிடிக்கும். எங்கள் பையனுக்கு வந்து லூஸாக இருக்கணும், காரம் இருக்கக்கூடாது, உப்பு இருக்கக்கூடாது, சரிங்களா? ஒன்று இவருக்கு வந்து கொஞ்சம் லிக்விட்டாக இருக்கணும், கொஞ்சம் எண்ணெய் இருக்கணும், கொஞ்சம் மசாலா மிதங்கணும். இவருக்கு பண்ணுறது பையனுக்கு பிடிக்காது, பையனுக்கு பண்ணுறது இவருக்கு பிடிக்காது. சிக்கன் பண்ணால் ரெண்டு ரெண்டு டைப் பண்ண வேண்டியதாக இருக்குது. கிச்சன் எல்லாம் சமையல் வேலை ஆகிட்டு தண்ணி இருந்தால் உடனே நான் கையோட கையெல்லாம் கழுவிருப்பேன். தண்ணி வந்து பிரச்சனை. இதை கோரி கோரி கழுவுனா ரொம்ப நேரம் ஆயிரும். சம்மர் பார்த்திங்களா, எங்கள் பில்டிங்கில் மட்டும் இல்லைன்னு தண்ணி வந்து நிறைய இடத்துல நிறைய பேருக்கு பிரச்சனைன்னு சொன்னாங்க. எனக்கு தண்ணி வந்துக்கிட்டே இருந்தால் கையோட கையை எல்லா வேலையும் முடிச்சிடணும். எனக்கு அப்படியே ஒதுக்கி போட்டாலும் வேலை ஒதுக்கி போட்டாலும் எனக்கு வந்து கிச்சன் ஏதோ நெரிசலாக இருக்க மாதிரி இருக்கும்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோட பிடிக்கிற முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல ஒரு விலாகில் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் Bhavani lifestyle. Tata bye bye. Tata bye bye சொல்கிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடும் அனைத்து உறவுக்கும் என்னோட மனமார்ந்த நல் வாழ்த்துக்கள். Love you, bye. Subscribe பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. டாட்டா பை பை. நாளைக்கு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.